எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முட்டாள் ராஜாவோட குட்டி கதை சொல்ல போகிறேன், கேட்குறீங்களா? கேட்டு தான் ஆகணும், கொஞ்சம் நில்லுங்க. அதாவது ஒரு ராஜா தான் தினம் தூங்கி எந்திரிக்கும் போது தன்னோட ஜன்னலை திறந்தா ஒரு பசுமையான சூழல் தெரியணும், இல்லைன்னா ஒரு மங்களகரமான விஷயங்களை நம்ம பார்க்கணும், அப்போ தான் அன்றைய பொழுது ரொம்ப பிரகாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த முட்டாள் ராஜாவுக்கு ஒரு நினப்பு. அப்போ ஒரு நாள் ஜன்னலை திறக்கும் போது வழக்கத்துக்கு மாறா ஒரு விதவை பெண் குறுக்க வந்துடுறாங்க. ஐயோ, இவ முகத்தில் முழிச்சிட்டேன்னா இன்றைக்கி எனக்கு பொழுது ரொம்ப மோசமாக அமைய போகுதுன்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் செவுத்துல இடிச்சுக்கிட்டாராம். அப்போ கொஞ்சம் ரத்தம் வந்துடுச்சு. அப்போ அவருக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தியாயிருச்சு. இவன் முகத்தில் முழிச்சதுனால தான் எனக்கு அடிபட்டுருச்சு, அவளை இழுத்துட்டு வாங்க, அவள் தலையை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் சொல்லிட்டாராம். அந்த பெண்ணை இழுத்துட்டு வந்து அவள் தலையை வெட்ட போகிற நேரத்தில் அந்த பெண் ரொம்ப சிரிச்சாலாம், ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தாலாம். அப்போ அந்த அரசருக்கு கோபம் தலை உச்சத்துக்கு போயிருச்சான். உன் தலையை வெட்ட போகிற நேரத்தில் உனக்கு இவ்வளோ சிரிப்பு தேவையா, என்ன காரணம்னு கேட்கும்போது அந்த பெண் சொன்னாலாம், அரசே, நீங்கள் என் முகத்தில் முழிச்சதுனால உங்களுக்கு சின்ன காயத்தோடு போயிருச்சு, ஆனால் இன்னைக்கு பொழுது நான் உங்கள் முகத்தில் தான் முழிச்சேன், ஆனால் என்னோட தலையே வெட்ட போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சிந்திச்சு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படி சொல்லும்போது அந்த முட்டாள் ராஜாவுக்கு அப்போ தான் அறிவு எட்டுச்சான். நம்ம எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான யோசனைகளை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய முட்டாள்கள் இருக்கிறாங்க. நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சால் சொல்லுங்கள். பாய்.